இலை கருவாயா, எந்திரல, மணி எட்டாகுது. நான் இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், எங்கேயாச்சும் எழுந்துக்கிறானா பாரு. வெள்ளனவே எழுந்தாதானே கடையில் போய் வியாபாரத்தை பார்க்க முடியும். நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கொரட்டை வேற. என்ன கத்து கத்துற? இந்த ஆத்தா கூப்பிடுறது கேட்கலையால? இலை கருவாயா, எந்திரல, சீக்கிரமா எந்திரிச்சு கடைக்கு கிளம்புல.
ஆத்தா, இப்ப எதுக்கு தூங்குறவனை எழுப்புன? காது கிட்ட வந்து இந்தா கத்து கத்துற. நீ கத்தன கத்துல என் தூக்கமே போயிடுச்சு. இப்ப திரும்பவும் படுத்தா தூக்கமும் வராது. எதுக்காக காலங்காத்தால இந்தா கத்து கத்திக்கிட்டு இருக்க? எனக்கு தெரியாதா கடைக்கு போகணும்னு? தினமும் நீ வந்து என்னை கத்தி எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்க. சரி, போய் சாப்பாடு எடுத்து வை, நான் கடைக்கு கிளம்புறேன்.
அப்படி கருவாய அந்த கிராமத்துக்குள்ளேயே ஒரு கொத்து பரோட்டா கடையை போட்டிருந்தான். என்னடா இது, கடையை போட்டு இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு பயலுக கூட கடைக்கு வரல. இவங்களை நம்பித்தானே இந்த கொத்து பரோட்டா கடையை போட்டு இருக்க. இப்ப என்னடானா ஒரு பையன் கூட கடை பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா எனக்கு எப்படிடா லாபம் கிடைக்கும்? வாங்க மக்களே, சூடான கொத்து பரோட்டா, ஒரு பிளேட் கொத்து பரோட்டா நூறு ரூபாய் தான். நல்லா ருசியா இருக்கும் மக்களே, வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இந்த கத்து கத்துற ஒருத்தனாவது வரானா பாரு. ஒரு பயலுக கூட கடை பக்கம் எட்டி பார்க்கலையே. ஆஹ் இந்த ஒருத்தன் நடந்து வரான், பார்த்தா ஒற்றை கொச்சு மாதிரி இருக்கான். என்ன பண்றது? வாங்க அண்ணே, சூடா கொத்து பரோட்டா இருக்கு. ஒரு பிளேட் கொத்து பரோட்டா நூறு ரூபாய் தான். உங்களுக்கு அரை பிளேட்டே அதிகம் போல.
இங்க பாரு பொடி பையா, ஆளை பார்த்து எடை போடாத. பார்க்கறதுக்கு தான் அண்ணன் தொடப்ப குச்சி மாதிரி இருப்பேன். சாப்பிட ஆரம்பிச்சேன்னா என்னை யாராலையும் நிறுத்த முடியாது. உன் கடையில் இருக்கிற கொத்து பரோட்டா எல்லாத்தையும் சாப்பிட்டே காலி பண்ணிடுவேன். சரி சரி, பேசி நேரத்தை வீணடிக்காம எனக்கு சூடா ஒரு பிளேட் கொத்து பரோட்டாவை போட்டு கொடு. நான் கேட்கும் போதெல்லாம் கொத்து பரோட்டாவை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கருவாயனும் அவருக்கு ஒரு பிளேட் கொத்து பரோட்டாவை போட்டு கொடுத்தான்.
ஐயோ, ஆள் பாக்குறதுக்கு தான் நல்லா ஒற்றை கொச்சு மாதிரி இருக்கான். திங்க ஆரம்பிச்சானா நிறுத்த மாட்டான் போலயே. இன்னைக்கு நம்ம கடை கொத்து பரோட்டா மொத்தமும் காலிதான். அதோ ஒருத்தர் வராரே. அடடே, வாங்க அண்ணே, நம்ம கடையில சூடா கொத்து பரோட்டா தயாரா இருக்கு. ஒரு பிளேட் கொத்து பரோட்டா நூறு ரூபாய் தான். வாங்கி சாப்பிட்டு பாருங்க அண்ணே, நல்லா ருசியான கொத்து பரோட்டா. அங்க பாருங்க, அந்த அண்ணன் எவ்வளவு நேரமா சாப்பிட்டுக்கிட்டே இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தம்பி, இங்க பாருப்பா, எனக்கு ஒரு பிளேட் கொத்து பரோட்டா வேணாம், எனக்கு அரை பிளேட் மட்டும் கொடுப்பா, அதுவே போதும்.
அண்ணே, பாக்குறதுக்கு நல்லா பீம் பாய் மாதிரி இருந்துகிட்டே ஆஃப் பிளேட் போதும்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? கூச்சப்படாம நல்லா வாங்கி சாப்பிடுங்க அண்ணே. ஒரு பிளேட் நூறு ரூபா தானே, இதுக்கு போய் அரை பிளேட் கேக்குறீங்க? ஒரு பிளேட் போட்டு தரேன், நல்லா சூடா சாப்பிடுங்க அண்ணே.
தம்பி இங்க பாருப்பா, எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம். என்ன கட்டிக்க போற பொண்ணு ஸ்லிம்மா இருக்கணும்னு ஆசைப்படுது. அதனாலதான் ஒரு மாசம் டயட்ல இருக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். எனக்கு இப்போதைக்கு அரை பிளேட் கொத்து பரோட்டா போதும். எனக்கு சீக்கிரமா போட்டு கொடுப்பா, பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது, சீக்கிரமாவே நான் கிளம்பணும்.
என்னடா இது, ஒருத்தவன் பாக்குறதுக்கு ஒற்றை குச்சி மாதிரி இருக்கான், அவன் பாட்டுக்குன்னு கொத்து பரோட்டாவை தின்னுக்கிட்டே இருக்கான். இன்னொருத்தவன் என்னடானா பீம்பாய் சைஸ்ல இருக்கான், ஆனா அவன் ஹாஃப் பிளேட் கொத்து பரோட்டாவை தான் திங்க முடியும்னு சொல்லுறான். என்னடா நடக்குது இங்க? எப்படியோ நம்ம கடை கொத்து பரோட்டா காலியானா சரிதான். ஒத்தாலே எவ்வளவு கொத்து பரோட்டாவை திங்குறானே, இவனுக்கு இருக்கிறது வயிறா இல்ல வேற என்னன்னு தெரியலையே. கடையில இருக்கிற மொத்த பரோட்டாவையும் காலி பண்ணிட்டானே. இலே கருவாயா, எனக்கு ஒரு பிளேட் கொத்து பரோட்டா குடுல, சீக்கிரமா குடுல. இன்னைக்கு வீட்டுல சாப்பாடு கூட செய்யல, உன் கடை கொத்து பரோட்டாவை வாங்கிட்டு போலான்னு தான் வேக வேகமா வந்தேன். சீக்கிரம் குடுல, எனக்கு நேரம் ஆகுது. நான் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னல என்னையே பாத்துக்கிட்டு இருக்க? கடையில கொத்து பரோட்டா இருக்குதா இல்லையா? நான் இவ்வளவு கேக்குறேன், எங்கேயாவது வாயை திறக்கிறியா? அங்க எங்கேயோ பெராக்கு பாத்துக்கிட்டு நிக்கிற. இல்ல சொல்லுல கருவாயா, உன் கடையில கொத்து பரோட்டா இப்ப எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா சொல்லுல. அக்கா, என் கடையில கொத்து பரோட்டாலாம் எதுவும் இல்ல, வேணும்னா இந்த ஒத்த பரோட்டா தான் இருக்கு, வாங்கிட்டு போ. இவ்வளவு நாளா கடையை போட்டிருந்தேன், ஒருத்தி கூட வந்து கொத்து பரோட்டாவை கேட்கல, இன்னைக்குன்னு வந்து கொத்து பரோட்டாவை கேட்கிற. அதான் ஒற்றை கொச்சி மாதிரி இருக்கானே, அவன் என் கடையில இருந்த மொத்த கொத்து பரோட்டாவையும் தின்னு காலி செஞ்சிட்டான். மிச்சம் இருக்கிறது இந்த ஒத்த பரோட்டா தான், அதையும் கேப்பான் போல. பாக்குறதுக்கு நல்லா ஒற்றை குச்சி மாதிரி இருந்துகிட்டு மொத்த கொத்து பரோட்டாவையும் தின்னு காலி பண்ணிட்டான். நீயும் இடத்த காலி பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா நம்ம ரெண்டு பேரையுமே திங்கிறதுக்கு கேப்பான் போல. ஒற்றை குச்சி மாதிரி இருந்துகிட்டு என்னமா திங்குறான், அது வயிறா இல்ல குடோனான்னு தெரியலையே. இலை கருவாயா, உன்னை நம்பித்தானே நான் சாப்பாடு கூட செய்யல, இப்ப என்னடானா பரோட்டா கிடையாதுன்னு சொல்லுற. இதுக்கப்புறமா உன் கடைக்கு எப்பவுமே வரமாட்டேன்ல.
அப்படி கருவாயன் வீட்டுக்கு வந்ததும்,
ஆத்தா சீக்கிரம் வா ஆத்தா, ரொம்ப பசிக்குது. எவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருக்க? இந்த ஆத்தா எங்கேயாச்சும் வருதான்னு பாரு. ஒரு பொறுப்புன்றதே கிடையாது ஆத்தா உனக்கு. ஆத்தா சீக்கிரம் வா ஆத்தா. இலே கருவாயா, இப்ப எதுக்குல கத்திக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்ததும் எப்ப பாரு சோறு சோறுன்னு கேக்குறியல. நீ கடையில தானே இருந்த, எவ்வளவு சீக்கிரம் கடையை மூடிட்டு வந்துட்ட? என்னல ஆச்சு?
ஆத்தா காட்டு கத்து கத்துறனே, எதுக்காவது பதில் சொல்றானா பாரு. நல்லா தின்னுக்கிட்டே இருக்கா. இப்படி தின்னு தின்னு தான் உடம்ப சொகுசா வளர்த்துட்டான். எல, ஆத்தா கேக்குறதுக்கு பதில் சொல்லல. எல, உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்லல. இங்க பாரு ஆத்தா, இதுக்கப்புறமா நானு கொத்து பரோட்டா கடையெல்லாம் போடல. நான் கடையை மூடிட்டு பட்டணத்துக்கு வேலைக்கு போகலான்னு இருக்கேன். இவளுகளை நம்பி நான் கொத்து பரோட்டா கடையை போட்டா நமக்கு நஷ்டம் தான் ஏற்படும். நேத்து ஒற்றை கொச்சு மாதிரி ஒருத்தன் சாப்பிட வந்தான். வயிறு முட்டை தின்னுபுட்டு பணம் கொடுக்காமலே போயிட்டான். இதனால நான் கொத்து பரோட்டா கடையை நடத்த விரும்பல. நான் பட்டணத்துக்கு கிளம்பி போகலான்னு இருக்கேன். நீ ஒரு பொட்டியில என் துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வை. நான் பட்டணத்துல போய் வேலை செஞ்சு மாசம் மாசம் உனக்கு பணம் அனுப்புறேன். இதுக்கப்புறமா இந்த ஊர்ல நான் இருக்க மாட்டேன் அத்தா, நான் பட்டணத்துக்கு போறேன்.
அப்படி கருவாயன் பையோட வந்து நின்னுக்கிட்டு இருந்தான்.
இலே கருவாயா, உன் கடையை தேடி போயிருந்தேன், கடை மூடிட்டு இருந்தது. நீ என்னடானா பையோட இங்க நின்னுக்கிட்டு இருக்க? கடையை மூடிட்டு எங்க போற கருவாயா? ரெண்டு நாள் வெளியூருக்கு எங்கேயாச்சும் போறியா என்ன? உன் கடையை நம்பி நான் சாப்பாடு கூட செய்யல, எங்கல கிளம்பிட்ட?
இங்க பாருங்க அக்கா, நான் பட்டணத்து வேலைக்கு போறேன். இதுக்கப்புறமா கொத்து பரோட்டா கடையெல்லாம் நான் போடுற மாதிரி இல்ல. நீங்க இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லிடுங்க. உங்களெல்லாம் நம்பி கொத்து பரோட்டா கடையை போட்டா நான் தலை மேல துணியை போட்டுக்கிட்டு தான் போகணும். எல்லாரும் கடன் சொல்லியே வாங்கிட்டு போறீங்க. நான் எப்படி பொழைக்கிறது? எனக்கு இந்த பரோட்டா கடையே வேணாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.